நீங்களா கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு டால்ஃபின் மாதிரி இருக்கிற ஒரு பெரிய மீன் வந்து ஒரு பொண்ணை முழுங்குற மாதிரி பார்த்துருப்பீங்க. அந்த பொண்ணோட பேர் ஜெசிகா ராட்கிளிஃப். அந்த பொண்ணு வந்து ஒரு ஓர்கா ட்ரைனர். அந்த இடத்துல இறந்துட்டதாகவும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அது எதுவுமே உண்மை கிடையாது. அது எல்லாமே ஒரு ஏஐயோட வீடியோ. சொல்ல போனா அந்த மாதிரி ஒரு பொண்ணே இந்த உலகத்துல இல்லை. அது எல்லாமே உங்களை நம்ப வைக்கிறதுக்கான ஒரு பொய்யான வீடியோ. ஆனா அதே மாதிரி ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி பத்துல உண்மையா நடந்திருக்கு. ஆமாங்க, அது யாரு, எந்த மீன் கடிச்சிச்சு, எப்படி அவங்க இறந்து போனாங்கன்ற எல்லாத்தையுமே இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to mystery of Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபுமே பண்ணி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற கடல் வாழ் உயிரினங்களில் எது ரொம்ப ஆபத்து அப்படின்னு கேட்டால் நீங்கள் the great ஷார்க்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் அதை விட ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மீனினம் தான் ஓர்கா. இதோட உருவத்தை பார்க்க டால்ஃபின் மாதிரி இருக்கிறதுனால இதுவும் டால்ஃபின் இனத்துல இருந்து தான் பிரிஞ்சு வந்துச்சு. டால்ஃபினோட வகைகள்லயே இந்த ஓர்கா தான் இருக்கிறதுலயே ரொம்ப பெருசு. மேக்சிமம் இதால பத்து மீட்டர் நீளம் வர வளர முடியும். இதோட வெயிட்டும் பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுல இருந்து பத்தாயிரம் கிலோ வரையும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட லைஃப் ஸ்பாம்னு பாத்தீங்கன்னா ஐம்பதுல இருந்து தொண்ணூறு வயசு வர வாழும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பிறந்த ஒரு ஓர்கா வந்து இருபது வயசுலயே அதோட மேக்சிமம் ஹைட்டை ரீச் பண்ணிடும் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் பார்க்க அழகா கியூட்டா இருந்தாலும் அழகு இருக்கிற இடத்துல தானே ஆபத்தும் இருக்கும். என்ன பெரிய ஓர்கா கிரேட் ஷார்க்கை விடவா பவர்ஃபுல் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆமா, கிரேட் ஷார்க்கோட பைட்டிங் ஃபோர்ஸ் நாலாயிரம் பிஎஸ்ஐ தான். ஆனா அதுவே ஆர்காவோட பைட்டிங் ஃபோர்ஸ் பத்தொம்போதாயிரம் பிஎஸ்ஐ. கையில இருக்கிற ஒரு குதிரை பத்து புள்ளிங்களுக்கு சமன்ற மாதிரி ஒரு ஆர்கா வந்து அஞ்சு கிரேட் ஷார்க்குக்கு சமம். அது மட்டும் இல்லாம ஆர்கா வந்து ஒரு நான் வெஜிடேரியன். அவனுக்கு ஆர்காவை தவிர இன்னொரு பேரும் இருக்கு, த killer whale அப்படின்னு. பசின்னு வந்துட்டா பாரபட்சமே பாக்குறது இல்ல. சின்ன சின்ன மீன்ல இருந்து பெண் குயின், நீர்னா இவ்வளவு ஏன் பெரிய பெரிய திமிங்கலத்தையே இது வேட்டையாடும். ஓர்காக்கும் ஒயிட் ஷார்க்குக்கும் சண்டை வந்துச்சுன்னா அப்கோர்ஸ் அதுல ஜெயிக்கிறது நம்ம ஆர்கா தான். இந்த ஓர்கா வந்து தனியாளா வேட்டையாடாது. எப்ப பாரு பத்து புள்ளிங்களை கூடயே சேர்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி கூட்டமா சேர்ந்து பிளான் பண்ணி தான் வேட்டையாடும். எக்ஸாம்பிள் காட்டுக்கு ராஜாவா இருக்கிற சிங்கம் மாதிரி. பையனுக்கு பசின வந்துருச்சுன்னா சுத்தி இருக்கிறவெல்லாம் தெரிச்சு ஓடுவான். கையில மாட்டினான்னா மூஞ்சி முகரெல்லாம் உடப்பன்னு டிடிஎஃப் சொல்ற மாதிரி அவ்வளவு அக்ரஸிவா எவனாவது சிக்கிறானா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும். அப்படி ஒருவேளை இவன் கண்ணுல ஒருத்தன் பட்டுட்டானா அன்னைக்குதான் அவனோட கடைசி நாளாவும் இருக்கும். நம்மளனா இந்த கடல் நாய் வந்து கடலுக்கு மேல இருக்கிற பனிக்கட்டில தான் இருந்துகிட்டு இருக்கு. அதை இந்த ஆர்காவேல்ஸ் எல்லாம் பார்த்த உடனே அந்த பனிக்கட்டிகளை ஒரே மோதா மோதி அதை உடைச்சு விட்டு அந்த கடல் நாயை தண்ணியில விழ வச்சு சாப்பிட்டு போய்கிட்டே இருக்குங்க. சொந்தக்காரனுக்கு கூட பாரபட்சமே இல்லாம டால்பின் இனத்தையே இதுங்க சாப்பிட்டு போவாங்க. அதனாலேயே இதுங்களுக்கு பயந்து ஓர்கா இருக்கிற இடத்துல எந்த பெரிய பெரிய உயிரினமுமே வாழாது. அப்படி இவ்வளவு கோபமா கூட்டம் கூட்டமா சுத்திக்கிட்டு இருக்கிற ஆர்கா இனத்தை புடிச்சிட்டு வந்த நம்ம மனிதர்களும் அது ஒரு அக்வாரியம் மாதிரி இருக்கிற இடத்துல வளர்த்தி விட்டா கூட மனுஷங்க பார்க்க வந்திருப்பாங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போய் அந்த ஓர்காவை சர்க்கஸ் யானை போல ட்ரீட் பண்ணிருக்காங்க. யூஎஸ்ஏல கமாகாவான்னு சொல்ற ஒரு சீ வேர்ல்டும் இருக்குது. அதுல சுத்தி ஆடியன்ஸை உட்கார வச்சுட்டு ஓர்காவை வச்சு வித்த காமிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது மக்களுக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பாரு எவ்வளவு பெரிய உயிரினம் மனுஷங்க சொல்றதெல்லாம் கேக்குது அப்படின்னு. ஆனா இது அந்த ஆடியன்ஸுக்கு தெரியாது, அந்த ஓர்காலாம் குட்டிலேயே இவங்க புடிச்சிட்டு வந்து வளர்க்குறாங்க அப்படின்னு. ஏன்னா வளர்ந்த ஆர்கா வேலை புடிச்சிட்டு வந்து சொல்றதெல்லாம் செய்ய அப்படின்னு சொன்னா சொன்னவனையே செஞ்சு விட்டுரும். ஸோ அதனால ஒரு பிறந்த ஆர்கா வேலை குட்டிலேயே புடிச்சிட்டு வந்து அதுக்குன்னு தனியா இருக்கிற ஓர்கா ட்ரைனர்னு சில பேர் இருப்பாங்க. அவங்கள வச்சு அந்த குட்டியை ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அங்க இருக்கிற ட்ரைனர்ஸை தவிர அந்த ஓர்கா பக்கத்துல போக யாருக்குமே பர்மிஷன் கிடையாது. அதையும் மீறி போனா கம்பெனி அதுக்கு பொறுப்பேற்றுக்காது. அப்ப இப்படியே அந்த சீ வேர்ல்டுலையும் மக்கள் கூட்டம் கூட்டமா வந்துகிட்டு இருந்து அந்த நிகழ்ச்சியும் நடந்துகிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற ஓர்கா ட்ரைனர்ஸ்ல அதுல ஒரு பெண்மணி தான் நாற்பது வயசான dawn brancheau. இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே ஓர்கா வேலைனா ரொம்பவே பிடிக்கும். அதனாலேயே இவங்க பிடிச்ச வேலைக்கு நல்ல வேலை கிடைச்சாலும் நான் ஓர்கா ட்ரைனரா தான் ஆவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி இந்த வேலையிலையும் சேர்ந்தாங்க. அப்போ அங்க இருக்கிற சீ வேர்ல்டுல இருக்கிற ஓர்காலேயே டிலிக்கும்னு சொல்ற ஓர்கா தான் ரொம்ப பெருசு. அந்த ஓர்காவை தான் அந்த நாற்பது வயது பெண்மணியுமே ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு வந்தாங்க. அப்ப என்னைக்கும் போல இன்னைக்கும் நம்ம ஆடியன்ஸை மிரள விடுறோம் அப்படின்னு பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்து அப்போ மக்கள் அன்னைக்கான ஷோவை பாக்குறதுக்காக கூட்டம் கூட்டமா இன்னைக்கு வந்திருக்காங்க. இப்போ டானும் டிலிகாமும் ஆடியன்ஸை மிரள விட்டுக்கிட்டு இருக்கும்போது டிலிகாமும் டான் சொல்ற எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த ஷோ நடந்துகிட்டே இருக்கும்போது டானுக்கு ஏதோ ஒண்ணு சரியா படல. அப்ப ஏன் நம்ம பையன் கொஞ்சம் சொதப்புறான் அப்படின்னு அவனுக்கு கொஞ்சம் மீனை போட்டு சமாதானப்படுத்துறாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா டிலிகாமும் டான் சொல்றதை எதுவுமே கேட்காம அது வாட்டில சுத்திக்கிட்டு தெரிஞ்சிச்சு. அப்ப இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்ட்டு டிலிகாமுக்கு புரியுற பாஷையில அவங்க சொன்னாலும் டிலிகாம் அதை கேட்காம அவங்கள தண்ணிக்குள்ள பிடிச்சி இழுத்துட்டு போச்சு. அப்போ அந்த ஷோ ஆடியன்ஸோட அங்க இருக்கிற ட்ரைனர்ஸும் ஏதோ ஒண்ணு சரியா படல அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. அப்போ ஓகே டிலிகாம் சொதப்பிட்டான் அப்படின்னு டானும் மேல வரலான்னு பாக்குறாங்க. அந்த நேரத்துல தான் டிலிகாமும் அவனோட புத்திய காமிச்சிட்டான். அப்போ இப்படி டான் டிலிகாமை வச்சு விளையாடுவாங்கன்னு பார்த்தா டிலிகாம் வந்து டானை கடிச்சு விளையாண்டுகிட்டு இருக்கிறான், அவங்கள தண்ணிக்கு மேலேயே வர விடாத மாதிரி. அப்ப இதை பார்த்து மிச்சம் இருக்கிற ரெண்டு ஓர்காவும் நானும் உங்ககிட்ட விளையாடுறேன் அப்படின்னு டானை பிடிச்சி மூணு பேருமே இப்போ பந்தாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப எப்படியோ அங்க இருக்கிற ட்ரைனர்ஸ்லாம் வந்த ரெண்டு ஓர்காப்பையும் திசை திருப்பினாலும் டிலிக்கும்னு சொல்ற அந்த ஓர்கா வந்து டான் சொல்ற பேச்சை மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு இதுக்கு முன்னாடி நாள் வர. அப்போ அன்னைக்கு அதுக்கு என்ன ஆச்சுனே தெரியல. டான் அவங்கள தண்ணிக்கு மேலேயே வர விடாத மாதிரி கடிச்சுக்கிட்டு இருந்ததுனால அவங்க மூச்சு திணறி இறந்து போயிட்டாங்க. அப்ப இப்படி ஒரு சம்பவம் ஆயிடுச்சு அப்படின்னு அங்க இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாரையும் போக சொல்லிட்டு டானோட உடம்பை இப்ப ஸ்கேன் பண்ணியும் பாக்குறாங்க. அவங்களோட உடம்புல ஏகப்பட்ட இடத்துல எலும்புகளும் உடஞ்சு கிடக்குது. அப்போ அன்னைக்கு நடந்த அந்த ஷோ தான் அந்த தீம் பார்க்கோட கடைசி நாள். அதோட அதை சீல் வச்சு பூட்டிட்டாங்க. என்னதான் ஆசாசியா சின்ன வயசுல இருந்து வளர்த்ததா இருந்தாலும் அதுவும் ஒரு மிருகம்தான். அதுக்குள்ள அதோட இனத்தோட வெறி இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த ஓர்கா வேலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபுமே பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல இன்னும் ஒரு நல்ல டாபிக்கை பத்தி பேசலாம். So have a great day.